ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஈவி ஃபேமிலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, பிஞ்சு பச்சை மிளகாய், இதை குட்டியாக குட்டியாக இருக்கிறது தான் பிஞ்சு பச்சை மிளகாய். இதை வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன். நான் ஒரு 2 கிலோ வெங்காயம் உளிச்சு அதில் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதா பார்த்து பொறுக்கி வச்சுருக்கேன். பெருசும் கலந்து போடலாம். நான் குட்டி குட்டியாக இருக்கிறத பிஞ்சு வெங்காயம், பிஞ்சு பச்சை மிளகாய் போட்டு செய்கிற தொக்கு இது. இப்போ நான் 2 கிலோ வெங்காயம் வச்சு 1 கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 100 கிராம் பூண்டு உளிச்சு வச்சுருக்கிறேன். அதுவும் சின்னதாக தான் உளிச்சு வச்சுருக்கேன். இது நாட்டு பூண்டு தான், மலை பூண்டு இல்லை. நாட்டு பூண்டு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து பிஞ்சு குட்டி குட்டி மிளகா பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி மிளகா தான் போட்டால் தான் இவ்வளவு போடணும். நீங்கள் நான் என்கிட்ட பெரிய மிளகா தான் இருக்குது, நான் பெருசு போடுறேன்னா இவ்வளோ மிளகா போடக்கூடாது, அதில் பாதி போடணும். இது நான் 100 கிராம் பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். புளி வந்து கையில் ஒரு மாதிரி எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கணும். புளி இது மெயினாக இந்த 4 பொருள் தான் ஃபஸ்ட்டு தேவை. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு இதை தாளிச்சிடலாம். முதல்ல இதை எப்படி வேக வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ அதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு ஒரு 25 கிராம் எண்ணெய், ஒரு குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ இதில் உளிச்சு வச்சுருக்கிற பூண்டு 100 கிராம் பூண்டு உளிச்சு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் இது ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கணும். நம்ம சேனலில் ஏற்கனவே வெறும் பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு தொக்கு போட்டிருக்கோம். இது டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இந்த தொக்கு மாதிரி தான். சின்ன வெங்காயம் பூண்டு தொக்குன்னு சொல்லலாம். 100 பூண்டு 100 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகணும். அப்புறம் தான் நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்த போகிறோம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ நம்ம உளிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இதுலேயே போட்டுடலாம்.
நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்க இன்னும் கூட பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம குட்டி குட்டி பச்சை மிளகா போடுறது காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால தான் இந்த அளவுக்கு போடுறோம் நம்ம. இந்த எண்ணெயிலேயே ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். அப்படியே சிம்மில் வச்சு வதக்க விடணும். அப்படியே 10 நிமிஷம் வதங்கட்டும். நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வதக்கணுங்கிறத காமிக்கிறேன்.
இதுதான் பாஸ்தா தானே.
இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு கரெக்டாக. இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினா போதும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பச்சை மிளகாலாம் கலர் மாதிரி சுருங்கிருச்சு, வெங்காயமும் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம உப்பு போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சிட்டு வந்துடுறேன். இது பூண்டு வேணால் இன்னும் கூட நீங்கள் சேர்த்தி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம புளியை நல்லா திக்காக பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்திடலாம். ரொம்ப புளி ஊற்றக்கூடாது. ரொம்ப புளி ஊற்றினோம்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும், புளிப்பு தான் தெரியும். பேஸ்ட் வச்சிருந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். இது வேகணும், அதுக்காக. பாருங்க, புளி பேஸ்ட்டெல்லாம் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் இடையில இடையில கலந்துடுங்களேன்னா அடி பிடிச்சிரும். 5-10 நிமிஷத்துக்குள்ளே 2 தடவை கலந்து விட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆறினோடனே காட்டுறேன் நான். ஆற விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம முதல்ல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு இன்னொரு டீஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த வடைச்சட்டிலேயே போட்டுடலாம்.
நல்லா பாரு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு.
ஆன் பண்ணீங்களா?
ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு நல்லா 2-3 குழிக்கரண்டி அளவு ஆயில் ஊற்றணும். ஆயிலில் தான் அதை இனிமேல் ஃப்ரை பண்ணணும். ஆயில் சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் போடுறதுனால இப்போ போடுற பொரிஞ்சு வரட்டும்னு. பெருங்காயம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத இந்த வடைச்சட்டி மாற்றிட்டு இதுலையே ஊற்றிடலாம். நல்லா எண்ணெயிலேயே இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் அரைச்சதை. இந்த டைம் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா இனிமேல் போட முடியாது. உப்பு பத்தலைன்னா போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே சிம்மிலேயே வச்சு அடி பிடிச்சிரும், கலரிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலரிக்கிட்டே இருந்து சிம்மில் வச்சு கலக்கிட்டே இருந்தோம்னா வெங்காயத்தை பூண்டு தொக்கு ரெடி. அந்த மாதிரி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலரிக்கிட்டே இருக்கணும். நல்லா ட்ரை நல்லா சுண்டி வரணும். திக்காயி 5லேருந்து 10 நிமிஷம் எண்ணெயில் அப்படியே வதக்கணும் இதை. இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னமுமே எண்ணெய் பிரிஞ்சு கிளாஸி ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்படி எண்ணெய் உங்களுக்கு பத்தலைன்னா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெயிலேயே தான் அந்த 10-15 நிமிஷம் கைவிடாமல் கலருங்க. விட்டுட்டிங்கனாலும் அடி பிடிச்சிரும். இன்னமுமே ஒரு 5 நிமிஷம், நான் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் இறக்க போகிறேன். இதை பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு கிளாஸி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வதக்குனா தான் நம்ம வந்து ஒரு மாதம்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கெடாமல் இருக்கும். நம்ம வந்து வதக்காமல் எடுத்து வச்சிட்டோன்னா சீக்கிரம் ஃபங்கஸ் வந்துடும். இது மாதிரி எண்ணெயில் அப்படி உங்களுக்கு நம்ம முதல்ல ஊற்றின எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இன்னொரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றி, இந்த ஊறுகாய் மாதிரி தான், அதனால் எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் கெடாது. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது இட்லியோட சூடாக இட்லியோட அந்த தொக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்தியை தடவி ரோல் பண்ணனாலும் நல்லாயிருக்கும். சூடாக சாதம் வச்சு தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றலாம். அந்த ஒரு தொக்குலேயே வேறு எதுவுமே தேவையில்லை.
நல்லெண்ணெயோ ஆயிலோ சூடு பண்ணி 2 ஸ்பூன் போட்டு சூடாக சாதம் வச்சு இதை போட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டா கூட மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடக்கூட அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். என் பொண்ணுங்க நான் குழம்பே வச்சுருந்தா கூட இது போட்டு கொடுக்குறீங்களா நான் எடுத்துக்கிறேன்னு கேட்பாங்க. நான் லேட்டாக எழுந்திரிச்சிட்டா கூட அந்த தொக்கு போட்டு தான் என் பொண்ணுங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்து விடுவேன். இந்த அளவுக்கு சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மணி நேரமாக நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சோம்னா தான் மூடியில் வேர்த்து விட்டு தண்ணி இறங்கி கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா அந்த மாதிரி கலரி கலரி ஒரு 3-4 தடவை விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். இப்போ நம்ம அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி கடைகளில் வாங்குற ஸ்வீட் டப்பாவில் தான் யூஸ்வலி எனக்கு இந்த சைஸ் தான் அதுக்குள்ளே பிடிக்கும். பால் ட்ரே கிளாஸுங்கனால கனம் தாங்குங்கனால இந்த டப்பாவில் போடுறேன். உங்களுக்கு எதுலேயோ கண்ணாடி டப்பா எது வேணுமோ அதில் போட்டுக்கோங்க. இதில் போட்டு தண்ணியெல்லாம் பற்றக்கூடாது. அந்த மாதிரி எடுத்து இன்னும் கூட கொஞ்சம் நேரம் திறந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் பால் வைக்கிற இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ண தொக்கை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு தொக்கு ரெடி. சாப்பிட்லாம் வாங்க.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.